அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள். தீபாவளிக்கு பிறகு வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அது மட்டுமல்லாது யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான முன்னேற்றமும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதிரடியான மாற்றத்தை கிரகநிலைகள் இந்த வேளையில் ஏற்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் தீபாவளிக்கு பிறகு 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக பணவரவு கிடைக்கும் நேரமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பண பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் சீராகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத பண வரவிற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் முதலாவது முக்கிய குட் நியூஸாக நிச்சயமாக பண வரவு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதே போன்று இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே 9ஆம் இடத்தில் குரு அமர்கிறாருங்க. அதிசாரமாக 9இல் குரு வலம் வருகிறார். 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளை 9இல் குரு இருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே திடீரென பல புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வேலை, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்றவை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் இரண்டாவது குட் நியூஸாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத திடீர் புதிய வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும் என்பதை 9இல் குரு பகவான் வலம் வருவதால் உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். சனியின் வக்ரத்தின் காரணமாக எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சனியின் வக்ரம் என்பது உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கலை தவிர்த்து நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதோடு வருமானத்திற்கான வழிவகை செய்வதால் இந்த தருணத்தில் பல சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து விருச்சிக ராசிக்காரர்கள் அடுத்தடுத்து பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிழல் கிரகமான ராகு கேதுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு சுகஸ்தானமாகிய 4இல் வலம் வருகிறார். கேது மிக வலுவாக தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் வலம் வருகிறார். சனி மற்றும் ராகு கேதுவின் அமைப்பு அதிரடியான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் அமைவதோடு உத்தியோகத்திலும் தொழிலிலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுகிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இந்த வாரத்தில். எனவே ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியின் மீது அபரிவிதமாக கிடைக்கிறது. மங்களகாரகரான ராசியின் அதிபதியான செவ்வாயின் மீது மிகவும் அபரிவிதமாக விழுவதால் இந்த வேளையில் குரு மங்கள யோகம் விரைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மூன்றாவது குட் நியூஸாக பார்க்கப்படுவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களை தேடி வரும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சுப செய்திகள் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக குரு மற்றும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் எதிர்பாராத பல குட் நியூஸ்கள் சுப நிகழ்வுகளாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதற்கு முன் இந்த வாரம் முழுவதுமே நீச்சம் பெற்றாலும் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார் சுக்கிரன். சுக்கிரன் லாபத்தில் இருப்பது உறுதியாகவே கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது நான்காவது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கக்கூடிய மனதிற்கு பல நிம்மதியான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எவ்வளவோ சிரமம், சிக்கல் என பல காரிய தடைகளை அதிரடியாக பல விஷயங்களில் சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தையும் தவிர்த்து மனதிற்கு இனிமையான பல காரியங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்த பல நல்ல காரியங்கள் கைகூடுவதோடு நிம்மதி கிடைக்கும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். கலைத்துறை, அரசியல் துறையில் எதிர்பாராத பல நல்ல வளர்ச்சி மிகவும் வலுவாக உண்டு.
சூரியன் மிக வலுவாக நீச்சம் பெற்ற அமைப்பில் விரயத்தில் வலம் வருகிறார். சூரியன் நீச்சம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அவர் சாதகமற்ற ஒரு இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உண்டு. வித்யாகாரகரான புதனும் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். சந்திரன் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குவதால் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் ஐந்தாவது குட் நியூஸாக ஒரு நபர் நிச்சயமாக உங்களுக்கு நண்பராகவோ அல்லது நண்பராக இருக்கக்கூடிய நபர் உறவாகவோ மாறக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அற்புதமாக கைகூட போகிறது. நண்பர் கிடைப்பதோ அல்லது உறவு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக குட் நியூஸாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நண்பர் அல்லது உறவு மேம்படக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான நல்ல செய்திகள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே வெற்றிகரமான சூழல் அமையும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை வியக்கத்தக்க வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லத்திலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கைகூடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.